ஆணும் பெண்ணும் கூடி ஆச்சாரம் செய்திடுங்கோ, தான தர்மம் செய்திடுங்கோ, தழைப்பீர்கள் நீங்கள் மக்கா. ஐயா உண்டு.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா. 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 ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கு ஒன்று சிறப்பாய் அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்து, ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்து. சிவ சிவா ஹரிகுரு சிவ சிவா. சிவ சிவா ஆதிகுரு சிவ சிவா. மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். அல்லா இல்லல்லா இறை சூழ் மயிலல்லா சிவ சிவா சிவமண்டலம். ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம். நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம். பரலோகம் ஆனந்த பச்சைமால் நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம். திருவுக்கும் தடை குரு சிவ சிவா சிவமண்டலம். செங்கண் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம். சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம். மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். ஹரி சங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம். மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம். மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம். குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம். தங்கம் நிதி குண்டலமே தரணி குரு குண்டலம். தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம். சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாயின்றவர் சிவ சிவா. ஏக குருவாக படைத்து அது நிறைந்தவர் சிவ சிவா. படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர். பங்காளர் பங்காளர் பாடுலோகம் அளந்தவர். அளந்தவர் திருமாலே ஆதிகுரு சந்நியாசி. சிவ சிவா சந்நியாசி செந்தில் வேல் வடிவம் அவர். செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேல் அவர்.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா. கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர். நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர். எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர். அந்தரம் புகழ் படைத்த மாயகுரு சன்னியாசி. சிவ சிவ தந்தை நன்னாய் தன்னாய் தந்தை நன்னாய் தன்னாய். சிவ சிவதானும் ஆனானாய் நன்றாக குருவே துணை.
அடி நன்றாக குருவே துணை.
சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய்.
நன்னாய் நன்னானா தந்தே நன்னாய் நன்னானா.
சிவ சிவ தன்னானாய் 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 தன்னானாய்.
சிவ
சிவ சிவதானானோம் தானானோம் தானானோம் தானானோ.
தானானோ தானானோ தானானோ.
சிவ சிவநானானோம் நானானோம் நானானோம் நானானோ.
நானோ.
சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம். மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் ஹரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் சுகாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.
சென்னையிலே ஒரு சாமி தோப்பு, சென்னையிலே ஒரு சாமி தோப்பு, மணலி புது நகரில் இருக்குது. சென்னையிலே ஒரு சாமி தோப்பு, மணலி புது நகரில் இருக்குது.
பார்த்தேன்.
அன்ன தர்மம் ஐயா வழிக்கு அடிப்படை என்று காட்டுது. அன்ன தர்மம் ஐயா வழிக்கு அடிப்படை என்று காட்டுது. ராஜகோபுரம் கண்டாலே கோடி நன்மை கிடைக்குது. ராஜகோபுரம் கண்டாலே கோடி நன்மை கிடைக்குது. சென்னையிலே ஒரு சாமி தோப்பு, மணலி புது நகரில் இருக்குது. சென்னையிலே ஒரு சாமி தோப்பு. மாசி ஊர்வல அழகை கண்டு மாநிலம் முழுவதும் பேச்சு. மணலி நகரிலே உலவும் காற்று ஐயா வைகுண்டர் மூச்சு. மாசி ஊர்வல அழகை கண்டு மாநிலம் முழுவதும் பேச்சு. மணலி நகரிலே உலவும் காற்று ஐயா வைகுண்டர் மூச்சு. ஏழு யுக கணக்கு முதல் எல்லாம் வைகுண்டர் ஆட்சி. ஏழு யுக கணக்கு முதல் எல்லாம் வைகுண்டர் ஆட்சி. நாளும் வாழ்விலே ஏற்றம் தருது மணலியில் ஐயா சாட்சி. நாளும் வாழ்விலே ஏற்றம் தருது மணலியில் ஐயா சாட்சி. சென்னையிலே ஒரு சாமி தோப்பு, மணலி புது நகரில் இருக்குது. சென்னையிலே ஒரு சாமி தோப்பு.
ஐயா, அன்பாக அண்ணனே வந்திருக்க பண்டாரம் பண்டாரத்திகளுக்கும் வந்திருக்க நன்மக்களுக்கும் ஐயா பிச்சை நிறைவேற்றி தரணும். ஐயா பிச்சை தரணும். ஐயா தர்மம்
வைகுண்ட தூணில் ஏற்றும் ஜோதி இருளை எல்லாம் விரட்டுது. வடக்கு வாசலில் எரியும் விளக்கு வாழ்க்கை பயத்தை போக்குது. வைகுண்ட தூணில் ஏற்றும் ஜோதி இருளை எல்லாம் விரட்டுது. வடக்கு வாசலில் எரியும் விளக்கு வாழ்க்கை பயத்தை போக்குது. ஆளும் கோட்டை வாசல்தான் மணலி பதியில் தெரியுது. ஆளும் கோட்டை வாசல்தான் மணலி பதியில் தெரியுது. ஐயாவின் அருளாட்சியினால் அற்புதம் என்றும் தொடருது. ஐயாவின் அருளாட்சியினால் அற்புதம் என்றும் தொடருது. சென்னையிலே ஒரு சாமி தோப்பு மணலி புது நகரில் இருக்குது. அன்ன தர்மம் ஐயா வழிக்கு அடிப்படை என்று காட்டுது. அன்ன தர்மம் ஐயா வழிக்கு அடிப்படை என்று காட்டுது. ராஜகோபுரம் கண்டாலே கோடி நன்மை கிடைக்குது. ராஜகோபுரம் கண்டாலே கோடி நன்மை கிடைக்குது. சென்னையிலே ஒரு சாமி தோப்பு மணலி புது நகரில் இருக்குது. சென்னையிலே ஒரு சாமி தோப்பு.